அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஒரு ஆதிகால பரிகாரத்தில் ஒரு அற்புதமான ஒரு பயனுள்ள தகவலை இன்றைக்கி உங்களுக்கு கொடுக்கறதுக்காக ரொம்ப விசித்திரமாகவும் ரொம்ப எளிமையாகவும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அப்போது காசு பணம் எல்லாமே வீட்டில் தங்கணும், வீட்டில் மகாலட்சுமி ஐஸ்வர்யம் கிடைக்கணும், என்றைக்குமே நம்ம சுபிட்சமாக இருக்கணும்னு சொல்லி எல்லாத்துக்கும் ஒரு கோரிக்கை உண்டு. அப்போ இதைய தினமும் நம்ம வாழ்க்கையில் நம்ம எங்கேயாவது வெளியூர் போகிறோம், ஏதாவது ஒரு நல்லது கெட்டதுக்கு போகிறோம், அங்கே கெட்ட ஒரு நெகட்டிவ் எனர்ஜி நம்ம உடம்புல இருக்குது, இதையெல்லாம் போக்கடிக்கணும். அப்போ நல்லபடியாக நம்ம நடக்கணும், இதனால் நம்மளுக்கு ஒரு பலன் கிடைக்கணும் அப்படின்னா இதுக்கு ஒரு ஆதிகால பரிகாரத்தை இன்றைக்கி உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம உடம்புல எப்பவுமே ஒரு துர்வாசம் இருக்கும். எதுக்காக? ஏன்னா நம்ம எல்லா இடத்துலையும் போகிறோம், போகிற இடமெல்லாம் நம்மளுக்கு புனிதமாக இருக்குமான்னு நம்மளுக்கு தெரியாது. அப்போ அவங்களுடைய இடத்துல நெகட்டிவ் எனர்ஜி இருந்தாலும் நம்ம உடம்புல பாசிட்டிவ் இருந்தாலும் அந்த நெகட்டிவ் எனர்ஜி போய் நம்ம உடம்புல அதை தடுக்கும். அதுக்கு பெண்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இது ஆண்களுக்கும் பொருந்தும், இந்த ஆதிகால பரிகாரம் பெண்களுக்கும் பொருந்தும். பெண்கள் என்றைக்குமே அவங்களோட பேரே மகாலட்சுமின்னு என்று பொருள். மகாலட்சுமி தாயார் எது மேலே உட்காந்துருக்காங்க? தாமரை பூ மேலே உட்காந்துருக்காங்க, செந்தாமரையில் உட்காந்துருக்காங்க. அப்போது நீங்களுமே என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு செந்தாமரை ஒன்று எப்போவுமே ஒரு 5 பூ 6 பூ பூ மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்து ஒரு செந்தாமரை பூவை தண்ணீரில் போட்டு கொஞ்சம் பன்னீரை ஊற்றி, கொஞ்சம் வாசனை திரவியம் ஜவ்வாது பன்னீரெல்லாம் ஊற்றி இரவு நேரத்தில் ஊற வச்சு விடிய காலையில் எப்போவுமே நீங்கள் குளிப்பீங்க. அது குளிக்கும்போது அந்த தீர்த்தத்தை, தாமரை பூவில் இருக்கக்கூடிய தாமரை தீர்த்தத்தை எடுத்துகிட்டு போய் எப்பவும் போல் நீங்கள் குளிச்சுட்டு நம்ம மகாலட்சுமியுடைய மந்திரத்தை சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி மகாலட்சுமியை நினச்சி நம்மளுடைய உடலில் எந்த ஒரு தோஷம் இருந்தாலும் நீங்கிட்டுன்னு சொல்லி இந்த மகாலட்சுமியுடைய மந்திரத்தை சொல்லி இந்த தாமரை தீர்த்தத்தை உங்கள் உடம்புல ஊற்றிட்டிங்கன்னா உங்கள் உடம்புலையும் மகாலட்சுமி வாசம் உங்களுக்கு எப்பவும் குடியிருக்கும். அப்படி நீங்கள் தினந்தோறும் செய்கிறது ஒரு சிறப்பு. அப்படி என்னால் தினந்தோறும் செய்ய முடியலை அப்படின்னா வெள்ளிக்கிழமை சுக்கிரனுடைய நாள். சுக்கிரன் என்பது வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு உகந்த நாள். வியாழக்கிழமை அன்னைக்கு இரவு ஊற வச்சு வெள்ளிக்கிழமை காலையில் தாமரை தீர்த்தத்தில் குளிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் முகம் ஒரு பொலிவாக இருக்கும், ஒரு நல்ல ஒரு தெய்வீகமான ஒரு ஆற்றல் இருக்கும், மனசார உங்களுடைய நிம்மதி சந்தோஷம் இருக்கும். வீட்டில் எல்லாருமே இதை குளிக்கலாம், தாமரை தீர்த்தத்தில் குளிக்கலாம். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? அந்த காலத்தில் குளத்தில் போய் குளிப்பாங்க. அந்த குளத்தில் வந்து தாமரைப்பூ மலர்ந்திருக்கும், அதோட எசன்ஸு தான் அந்த தண்ணி. அப்போ காலையில் எந்திரிச்சு போய் அவங்க சூரிய நமஸ்காரம் செய்து தாமரை தீர்த்தத்தில் தான் குளித்தாங்க. அன்னைக்கு வறுமை இல்லாமல் வாழ்ந்தாங்க.
காசு, பணம், பொருளாதாரம் இதை பற்றியெல்லாம் அவங்க யோசிக்கவே மாட்டாங்க. சூரிய உதயமானா எந்திரிச்சு குளிச்சுட்டு உழைப்பாங்க. சூரிய அஸ்தமாகி கைரேகை மறையிற நேரம் வந்து இரவு நேரம் ஆயிருச்சுன்னா அவங்க போய் வீட்டில் போய் தூங்கிடுவாங்க. இப்படித்தான் அந்த காலத்தில் அவங்க நிம்மதியாக இருந்தாங்க. அப்போ நாமளும் ஆதி காலத்துக்கு நாமளும் திரும்பி நிம்மதியான வாழ்க்கை தேடுறதுக்காகத்தான் மக்கள் எங்கெங்கேயோ நம்ம தேடி ஓடிக்கிட்டு இருக்கிறோம். அப்போ நம்ம வீட்டிலேயே மகாலட்சுமி ஐஸ்வர்யம் வேணும்னா அந்த தாமரை தீர்த்தத்தில் குளிக்கும்போது அந்த தாமரையோட வாசனையும் அந்த தாமரையில் இருக்கக்கூடிய பல இதழ்களுடைய சக்திகளும் அந்த தாமரை தண்டில் இருக்கக்கூடிய எசன்ஸு எல்லாம் அந்த நீரில் போய் இறங்கி உங்கள் உடம்பை அது புனிதமாக மாத்துறதுக்கு தாமரை தீர்த்தத்தில் குளிக்கிறதுல எந்த ஒரு தவறும் இல்லை. அப்போது எல்லாருமே இதை நீங்கள் மனசார இதை செய்தால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு காசு, பணம், பொருளாதாரம் இதுக்கெல்லாமே அதை குளித்ததுக்கப்புறம் நம்ம வீட்டில் கொஞ்சம் சேகரித்து வைக்கலாம், காசு பணமெல்லாம் கொஞ்சம் நம்ம சேவ் பண்ணி வைக்கலாங்கிற ஒரு எண்ணம் தானாக உருவாகும். எங்கேயாவது ஒரு பக்கம் போனீங்கன்னா உங்கள் முகம் ரொம்ப பொலிவாக இருக்குது, நீ என்ன பண்ணிட்டு இருக்கிறன்னு யதார்த்தமாக அவங்க கேட்பாங்க. அப்போ இந்த மகாலட்சுமி தாயாருடைய வாசனை வந்து நீங்கள் என்னைக்கு குளிக்கிறீங்களோ அன்னைக்கு பொழுதா வரைக்கும் அந்த வாசனை உங்கள் உடம்புலையே இருக்கும். இந்த காலத்தில் தான் செண்டு இதெல்லாமே உருவாச்சு. அந்த காலத்தில் ஒரு பெண்களுக்கு வந்து ஒரு நறுமணமான வாசம் என்றைக்கும் பெண்களுக்கு இருக்கணுங்கிறதுக்காக அந்த காலத்தில் தலையில் பூ வைக்கிறதே, அந்த காலத்தில் செண்டு பிறக்காத காலத்தில் தலையில் வந்து மல்லிகைப்பூவு, செண்பகப்பூவு, ஜாதி மல்லிப்பூவு இதெல்லாம் வந்து பெண்கள் வச்சு அதனுடைய நறுமண வாசத்தில் தான் பெண்களுடைய வசிய சக்தி உருவானதுக்கு காரணம். முகவசியம்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த முகவசியம்னா என்ன? அந்த தேஜஸ் அவங்களுக்கு கிடைச்சது. அதுக்கப்புறம்தான் இந்த பூ மலர்கள் எல்லாம் ஒன்றா கறந்து கட்டி கோவிலில் மாலைக்கு போட்டு சாமி கிட்டேருந்து வாங்கி இவங்க தலையில் பூ வச்சு வீட்டுக்கு மங்களகரமாக வந்தாங்க. இது எல்லாமே அந்த காலத்தில் இதை செய்தாங்களா இல்லையா? ஏன்னா சாமியை நீங்கள் கோவிலில் போய் அர்ச்சகர்கிட்ட கொடுத்தீங்கன்னா சாமி ஒரு தேங்காவில் உடச்சி பூ வச்சு பூஜை பண்ணி அவர் பிரசாதம் கொடுக்கும்போது ஒரு எலுமிச்சம்பழமும் ஒரு முழம் மல்லிகைப்பூ கொடுப்பார். இந்த பூ வாடி போயிருமேன்னு சொல்லி போட்டு என்னுடைய கணவன் மனைவி என்னைக்கு மங்களகரமாக நான் வாழணும்னு சொல்லி அந்த கோவிலில் இருந்து மல்லிகைப்பூ வச்சு வீட்டுக்கு வரும்போது அந்த மகாலட்சுமி வீட்டுக்குள்ளே வருமா. அப்போது தினந்தோறும் பெண்கள் எப்பவுமே வாசனை திரவியம் உள்ள பூவை ஆதி காலத்தில் வச்சு பழகுனதே. அந்த காலத்தில் பூக்கள் எல்லாம் மலர்கள் எல்லாமே கடவுள் கொடுத்த வரம். அப்போ இதையை நம்ம வந்து தாமரை தீர்த்தத்தில் குளிக்கும்போது இருக்கிறதுலையே பெரிய ராஜ தாமரை, ராஜப்பூ, ஒவ்வொரு மூலிகைக்கும் ஒரு சக்தி இருக்கும். இந்த தாமரை ஒன்று மட்டும் இருக்கிறதுலையே பெரிய தாமரை வந்து செந்தாமரை. இதில் ரெண்டு சந்தேகம் இருக்குது, வெள்ளை தாமரை போட்டு குளிக்கணுமா செந்தாமரை போட்டு குளிக்கணுமான்னு. இந்த ரெண்டு தாமரையுமே ஒன்று செந்தாமரை சரஸ்வதி. நீங்கள் கல்வியில் படிப்பு குழந்தைகளுக்கு யாராவதுக்கு வேணும்னா குழந்தைகளுக்கு படிப்பு ஞாபகம் குறைவாக இருந்தால் சரஸ்வதி, கலைவாணி சரஸ்வதி செந்தாமரையில் உட்கார்ந்துருக்காங்க, அந்த வெள்ளை தாமரையிலே உட்கார்ந்துருக்காங்க. அதனால வெள்ளை தாமரையும் செந்தாமரையும் ரெண்டுமே போட்டு குளித்தாலும் செல்வமும் கல்வியும், அந்த காலத்திலேயே கல்விக்கு செல்வத்துக்கு ஒரு பெரிய போர்க்களம் உண்டு. அப்போ ரெண்டு தாமரையும் உள்ளே போட்டு குளிக்கலாம். இல்லை ஒரு தாமரை தான் கிடச்சதுனாலும் கண்டிப்பாக குளிக்கலாம். ஏன்னா இந்த ஒரு சந்தேகம் உங்களுக்கு ஏது வரக்கூடாது, அதுக்காகத்தான். இன்னும் சொல்லப்போனால் தனிப்பட்ட முறையில் குழந்தைகளை படிக்க வச்சு அவங்களுக்கு நல்லபடியாக வேணால் வெள்ளை தாமரையை நீங்கள் குளிக்க வச்சிங்கன்னா அந்த வெள்ளை தாமரையில் சரஸ்வதி குடியிருக்கிறனால அந்த கல்விக்கு உந்தது வெள்ளை தாமரை, அதை குழந்தைகளுக்கு குளிக்க சொல்லலாம். செல்வம் புகழ் பேரெல்லாம் வரணும்னா செந்தாமரையில் குளிக்கலாம். இப்படியெல்லாம் குளித்து உங்கள் வாழ்க்கையில் இப்படி ஒரு நறுமணமான ஒரு விஷயத்தை செய்தால் உங்களுக்கு நல்லது தானே நடக்கும். அந்த காலத்தில் இந்த ஆதிகால பரிகாரமே நான் இதை உருவாக்கி இந்த உலகத்துக்கு சமர்ப்பணம் பண்ணினதே இந்த புத்தகத்தில் 1736 பரிகாரம் எழுதியிருக்கேன். எல்லாமே எளிமையாக எழுதியிருக்கேன். எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த முன்னோர்கள் அந்த காலத்தில் காசு பணம் ஏதும் இல்லாமல் அந்த காலத்தில் வறுமை உள்ள காலத்துலேயும் கூட மனசுக்குள்ள வசதியாக வாழ்ந்தாங்க. அந்த நிம்மதி சந்தோஷம் இன்றைக்கி திரும்ப கிடைக்குமான்னு எல்லா மக்களும் தேடுறாங்க. அதில் தான் ஒரு ஒரு ஆதிகால பரிகாரத்துக்கு இது சொன்னது. உங்களுக்கு காசு பணம் பொருளாதாரம் எல்லாம் வேணும்னா நீங்கள் தாமரை குளம் பக்கம் போனீங்கன்னா தாமரை விதையை கொஞ்சம் வாங்கிட்டு போய் எனக்கும் இனிமேல் செல்வம் செழிப்பு வரணும்னு சொல்லி தாமரை விதையை தாமரை குளத்திலேயே போட்டு வந்துட்டீங்கன்னா ஒரு 3 மாதத்துக்குள்ளே அது விதைஞ்சு அது விதைச்சு அதுவே தாமரையாக மாறுச்சுன்னா, நீங்கள் போட்ட விதை தாமரையாக மலர்ந்தால் அதை 10 பேருக்கு அது கோயிலுக்கு யூஸ் ஆச்சுன்னா அதன் மூலியமாக உங்களுக்கு செல்வமும் வரும். இதை மறக்காமல் கண்டிப்பாக இதை செய்யுங்க, நல்லதே நடக்கும். இப்படி செய்து வரும்போது உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு அசுர வளர்ச்சிக்கு வருவீங்க. உங்கள் வீட்டில் எப்பவுமே தாமரை தீர்த்தம் என்றைக்கும் இருக்கணும். ஒரு பூ மார்க்கெட்டுக்கு போனீங்கன்னா ஒரு 10 தாமரை 5 தாமரை வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஒவ்வொரு தாமரை எடுத்து இதழ்களை மடித்து தினமோறும் குளித்தாலும் அது புண்ணியம்தான். இதை செய்யுங்க. அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த ஆதிகால பரிகார புத்தகம் எழுதியிருக்கேன். இங்கே கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு நீங்கள் தகவல் கொடுத்தாலும் உங்கள் வீட்டுக்கே வந்து சேரும். நம்மளை சந்திக்கணும், என்னை சந்திக்கணும் அப்படின்னு சொன்னால், அதாவது சென்னையில் வடபழனியில் தெப்பக்குள வாசல்லையே நம்மளோட அலுவலகம் ஆஃபீஸ் இருக்குது. சனி ஞாயிறு திங்கள் 3 நாள் ஜோதிடம் பார்க்குறேன். மற்ற தினங்கள் திருப்பூரில் பூலுவப்பட்டி சிக்னல் பெருமாநல்லூர் ரோடு பக்கத்தில் நம்மளோட அலுவலக ஆஃபீஸ் இருக்குது. அங்கே வந்தாலும் சந்திக்கலாம். இதை எல்லாம் பார்த்துட்டு நீங்கள் நல்லபடியாக அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு தினந்தோறும் கொடுத்து கொண்டே வருகிறேன். இதையெல்லாம் முதல் நீங்கள் ஒரு டைரியில் போட்டு அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கும் நீங்களே இந்த ஆதிகால பரிகாரத்தை வரக்கூடிய தலைமுறைகளுக்கு சொல்லி அவங்களும் நல்ல புத்துணர்ச்சியோடு வாழ உங்களோட எழுத்துப்பூர்வமாக நீங்கள் எழுதி வைங்க. தினமும் புதுயுகம் channel இல் காலை 6 மணிக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். சுப மாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.